இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
திமுக வளர்ந்ததற்கு சினிமாதான் முக்கிய காரணம் என்றும் கொள்கைகளால் அந்த கட்சி வளரவில்லை என்றும் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். The New Indian Express ஆங்கில நாளிதழுக்கு அண்ணாமலை பேட்டியளித்தார். அவர் பேசுகையில், தமிழகத்தில் ஜூன் 4ஆம் தேதி மிகப்பெரிய புரட்சி நடக்க இருக்கிறது. திராவிட கட்சிகள் அல்லாத புதிய தமிழகத்திற்கான தொடக்கம் அன்று துவங்க இருக்கிறது. சிலர் மேற்கு மற்றும் தென் தமிழகத்தில் மட்டுமே பாஜகவின் வாக்கு சதவீதம் உயரும் என்று கூறி வருகிறார்கள். பாஜகவின் பல மூத்த தலைவர்கள் இந்த தேர்தலில் போட்டியிட்டுள்ளார்கள். எனவே தமிழகம் முழுவதும் பாஜகவின் வாக்கு சதவீதம் கணிசமாக உயரும். 1950 முதல் 1970 வரை திமுக மிக தீவிரமாக தமிழ் பிராமண சமூகத்தை மட்டும் குறிவைத்து தாக்கியது. பல இடங்களில் பிராமணர்களின் சிகைகள் அறுக்கப்பட்டன. ஸ்ரீராமருக்கு செருப்பு மாலை அணிவிக்கப்பட்டது. பிராமணர்களை வில்லன்களைப் போல் சித்தரித்து பிராமணர் அல்லாதோரை ஒன்றிணைத்து திமுக அதில் குளிர் காய்ந்தது. இரண்டாம் உலகப் போரில் ஹிட்லரும் இதைதான் செய்தார். இதனால் தமிழ் பிராமணர்கள் மற்ற இடங்களுக்கு இடம்பெயரத் தொடங்கினர். டெல்லியில் கணிசமான அளவில் தமிழ் பிராமணர்கள் வசிக்கின்றனர். அமெரிக்காவின் கலிபோர்னியாவில் அதிக அளவில் தமிழ் பிராமணர்கள் இருக்கிறார்கள். இப்போதும் கூட திமுக பிராமணர்கள் மீது வெறுப்பை வெளிப்படுத்துவதை காண முடியும். திமுகவின் முக்கிய அமைச்சர் ஒருவர் பிராமணர்கள் மீதான வெறுப்பை வெளிப்படுத்த அவர்களைப் போல கேலி பேசுவதை காணலாம். என்னை பொறுத்தவரை கருவறையில் பூஜை செய்து கடவுளுக்கு சேவை செய்யும் பிராமணரும் கோவிலில் யானையை பராமரித்து சேவை செய்யும் யானை பாகனும் ஒன்றுதான். இருவரும் உயர்ந்தவர்கள்தான். பெரியார் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடி இருக்கிறார் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அவர் வரலாற்றின் அனைத்து தவறுகளையும் இந்து மதத்தின் மீதும் பிராமணர்கள் மீதும் சுமத்தியதை ஏற்றுக்கொள்ள முடியாது. பல நேரங்களில் பெரியார் திமுக வேட்பாளர்களுக்கு எதிராக பிரச்சாரம் செய்திருக்கிறார். காங்கிரஸில் முக்கியத்துவம் கிடைக்காத பிராமணர் அல்லாத இந்துக்கள் சேர்ந்து தொடங்கிய கட்சியே நீதி கட்சி. நீதி கட்சியில் பட்டியலினத்தை சேர்ந்த ஒருவர் கூட நீண்ட காலமாக அமைச்சராக முடியவில்லை. தமிழகத்தில் திமுக வளர்ந்ததற்கு அதன் சித்தாந்தம் காரணமா அல்லது சினிமா காரணமா என்றால் சினிமாதான் காரணம். மறைந்த முன்னாள் முதல்வர்கள் அண்ணாதுரையும் கருணாநிதியும் சிறந்த கதையாசிரியர்கள். எம்ஜிஆர் சிறந்த மனிதர். இவர்களின் திரைப்படங்களாலும் நாடகங்களாலும் மேடை பேச்சுகளாலும் மட்டுமே திமுக வளர்ந்தது. தமிழக மக்கள் ஆன்மீகத்தில் நம்பிக்கை உடையவர்கள். எனவே திமுகவின் கொள்கைகளால் அக்கட்சி வளர்ந்தது என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. கொள்கைகளால் ஒரு கட்சி எப்படி வளர இருக்கிறது என்பது தமிழகத்தில் ஜூன் 4ஆம் தேதி தெரியும் என்று அண்ணாமலை தெரிவித்தார்.